Velan சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னு சொன்னோம். வேதநாயகி பற்றின எல்லா விஷயத்தையும் வந்து ரத்னவேல் கிட்ட ஒன்று விடாமல் வந்து ஜானகி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஜானகி வந்து அழுதுகிட்டே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னங்க உங்ககிட்ட நான் முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள், எல்லா பிரச்சனைக்கும் காரணமே வந்து வேறு யாரும் கிடையாது. இத்தனை நாள் நானும் பொறுத்து இருந்து பார்த்தேன். வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகளாக பண்ணிக்கிட்டு இருந்தவங்க கடைசியில் இப்போ என் குடும்பத்தையே வந்து இந்த அளவுக்கு வந்து என்கிட்டேருந்து பிரி பிரித்தது மட்டும் இல்லாமல் இப்போ இல்லாத அளவுக்கு பண்ணிட்டா இந்த வேதநாயகி, அவளை வந்து சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் நானும் வந்து எவ்வளோ தான் பொறுத்து போகிறது, இவளுக்கும் வந்து இவளோட பையன் ஒருத்தன் ரஞ்சித்துன்னு இருக்கான், அவனதுனால தான் இத்தனை நாள் பொறுத்து இருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மோசமாக வந்து இவன் நடந்துப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இவ எதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்க? அவங்க அப்பா வந்து இந்த உங்களுக்கு பதவி வாங்கி கொடுத்தாங்கல்ல, அது இவளுக்கு கிடைக்க வேண்டியது அப்படின்னு இவன் நம்புறா. உங்களுக்கு வந்து மரியாதை கொடுத்ததுனால அவளுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல இந்த வேதநாயகிக்கு. உங்கள் அக்கா வந்து ரொம்ப மோசமானவங்க, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ நல்லவங்க கிடையாது. என் குடும்பத்தை வந்து இந்த மாதிரி ஆக்குனதுக்கு காரணமே இவ தான். அது மட்டும் கிடையாது, உங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு முடிவு வந்ததுக்கு காரணமும் இவ தான். இவ தான் திட்டம் போட்டு ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருந்தும் இத்தனை நாள் வந்து பேசாமல் அமைதியாக இருக்கேன்னா அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? வேறு யாரும் கிடையாது, நம்ம பொண்ணு வள்ளி வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறப்ப, ரத்னம் இவ அவ்வளோ தூரம் வந்து பச்சையாக பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா. இங்கே பாரு, இவ தான் வந்து வீரசேகரன் கூட வந்து இப்படி இருந்த விஷயத்தை நான் தான் சொன்னேன்ல, இவ உனக்கு துரோகம் செஞ்சது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு வந்து இப்போ வள்ளியையும் உன்கிட்டேருந்து வந்து பிரிக்கிறதுக்கு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காப்பா, இவளை நம்பாத அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா எனக்கு தெரியாதா அக்கா உன்னை பற்றி? அப்பா வந்து எனக்காக எந்த ஒரு விஷயம் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை விட்டு கொடுத்தாம நீ வந்து நீ சொன்னதுனால மட்டும்தான் வந்து நீ வேண்டான்னு சொல்லி விட்டு கொடுத்ததுனால தானே அப்பா எனக்கு கொடுத்துருக்காருங்கிற விஷயம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி அப்பாவித்தனமாக அவர் வந்து இன்னமும் வந்து அவங்க அக்காவையே நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எல்லாம் வந்து என்னங்க பேசுகிறீங்க? நான் தான் சொல்கிறேன்ல, அவளை வந்து நீங்கள் ரொம்ப நம்புறீங்க, அதனால் மேற்கொண்டு வந்து நமக்கு வாழ்க்கையில் வந்து கஷ்டகாலம் தான் வரும். என் மேலே தேவையில்லாமல் பழியெல்லாம் போட்டுக்கிட்டு என்னை வந்து உங்ககிட்டேருந்து பிரிக்க சூழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கா, அதை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஜானகி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் ரத்னவேல் வந்து அதிரடியாக வந்து சொல்கிறாங்க, அக்கா ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, எந்த காலத்துலையும் இவ வந்து வள்ளியை வந்து பார்த்துடவே கூடாது, பார்க்கவும் விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ போ தம்பி, மற்ற எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரத்னவேல் வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் பேசுகிறாங்க, பாத்தியா என் தம்பி வந்து என் கைக்குள்ளே இருக்கிற வரைக்கும் உன்னால் உன் வாழ்க்கையில் அவன் கூட வந்து சேரவே முடியாது, சேரவும் விட மாட்டேன். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பழியை வந்து நீ எனக்கு எதிராக வந்து நீ திரும்பினால உன்னை ஜ எவ்வளோ ஈஸியாக வந்து உன்னை ஊதி தள்ளிட்டேன் பார்த்தியா, இப்போயாவது புரிஞ்சுக்க இந்த வேதநாயகினா யார் என்னன்னு. என் கூட மோதி மேற்கொண்டு வந்து ஒழுங்காக பேசாமல் போனேன்னு வீட்டை விட்டு போனேன்னா உன் பொண்ணாவது வள்ளி ப பத்திரமா இருப்பா. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன் உன் குடும்பத்துக்கு என்ன முடிவு நடந்துச்சோ அதே முடிவை வந்து என்கிட்ட வந்து எதிர்பார்க்குறியா அப்படின்னு சொல்கிறப்ப, வேணாம் வேணாம், என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும், தயவு செஞ்சு அவளை விட்டுரு அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படின்னா இந்த பழியை ஏற்றுக்கிட்டு மொதல் வேலையாக நீ வீட்டை விட்டு போ அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மிரட்டுறாங்க. வேறு வழியே இல்லாமல் ஜானகி வந்து இந்த பக்கம் வேதநாயகிக்கிட்ட நிச்சயமாக ஒரு நாள் வந்து என் பொண்ணு வந்து பெ பெரியவளானோன்னே என்னை பற்றிக்கு நீ என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சியோ அது எல்லாத்தையும் உனக்கு எதிராக வந்து தட்டி கேட்பா. அப்போ வந்து நான் நிச்சயமாக வந்து இதே வீட்டுக்கு என் கௌரவத்தோடு திரும்ப வருவேன். அவர் முன்ன அவரை கையாலேயே தாலி கட்டிக்கிட்டு என்னால் உன்னால் என்னை எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிற, அதையும் பார்த்துருவோம் அப்படின்னு இந்த பக்கம் வேதநாயகி சவால் விடுறதோட அதிரடியாக வந்து முடிச்சிருக்காங்க.